வணக்கம். பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு மூன்று ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள காப்பீட்டுத் தொகையை வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் மெதூர் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
முறையாக பயிர் காப்பீடு வழங்கிடு, முறையாக காப்பீடு வழங்கிடு.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் பதினைந்தாயிரம் ஏக்கருக்கு மேலாக நெல் பயிரிடப்படுகிறது.
மாநில அரசு,
இதற்கான தவணை தொகையை விவசாயிகள் செலுத்தி வந்த நிலையில், பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்திய பின்னரும் கடந்த மூன்று ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை என கூறி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பல முறை வேளாண் துறை அதிகாரிகள் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை நேரடியாகவும், விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்திலும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற பின்னரும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வந்ததாகவும்,
கண்டிக்காதே, தண்டிக்காதே.
விவசாயிகள் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு மூன்று ஆண்டுகளாக வழங்க வேண்டிய பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் பொன்னேரி அடுத்த மெதூர் கிராமத்தில் விவசாயிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பழவேற்காடு பொன்னேரி இடையே செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் மறியல் போராட்டம் தொடர்ந்தது. பின்னர் நிகழ்விடத்திற்கு வந்த வேளாண் துறை அதிகாரிகளை விவசாயிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து நிலுவையில் உள்ள பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்குவது குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் அளித்த உறுதியை ஏற்று போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு விவசாயிகள் கலைந்து சென்றனர்.